ஐயோ இந்த சதிகார இந்த உலகத்திலே என் மன்னவரே நாதா, நான் எட்ட சுத்து பட்டுடுத்தி, எட்ட சுத்து பட்டுடுத்தி, நான் ஒரு எடுப்பு நகை நான் போட்டி, நான் எந்த வழி போனாலும் எந்த வழி போனாலும் என்ன என்ன பிறவி என்ப, என்ன யம தர்ம தேவை என்ப. இன்னைக்கு என் புண்ணியாரு போய் மடியே, என் புண்ணியாரு போய் மடியே,
அதாவது கேளுங்க மகாஜனங்களே, பகவானப்பட்ட எம்பெருமா கண்ணை அதாவது தன் பிள்ளையாகிய நரகாசுரன் கையால அடிவாகி மூர்ச்சியாகி அதாவது மரணமாயிட்டாரு. அதனால உங்கள் கையில உள்ள காணிக்கைய அதாவது 10 ரூபாயோ 50 ரூபாயோ 100 ரூபாயோ அம்மா அதாவது பாமாவுடைய மடியில போட்டு பகவான் காலத்தோட்டு கும்பிட்டால் உங்க வீட்டில் இருக்க கஷ்டங்கள் நீரும், பாவங்கள் தொலையும், புண்ணியங்கள் கிடைக்கும். பகவான் காலத்தொட்டு கும்பிடுங்க. அம்மா மடியில காசு போடுங்க, போட்டு போட்டு உட்காருங்க. இன்னும் நாடகம் இருக்குது.
என் புண்ணியாரு போய் மடியே, என் புண்ணியாரு போய் மடியே, நான் எட்ட சுத்த பட்டணத்தை எடுப்பு நகை நான் இருந்தேன். இன்னைக்கு என்ன பார்த்த மக்கள் எல்லாம் என்ன என்ன முண்டு என்பார், என படுபாவி முண்டு என்பார்.
போடு போடு சாமி, போடு. காம பகவான் காலத்தொட்டு கும்பிடுங்க. போட்டு உட்காருங்க, காசு போட்டு உட்காருங்க.
போட்டு உட்காருங்க, போட்டு உட்காருங்க, கதை இருக்குது. காசு போடுங்க, போய் உட்காருங்க, கதை இருக்குது.
இன்னைக்கு நான் 10 சுத்து பட்டுடுத்தி, 10 சுத்து பட்டுடுத்தி,
ஆமா கொண்டா கொண்டா போடு சாமி, போடு சாமி, காசு கும்பிடு.
நான் பவன நகை நான் போட்டு,
பகவான் அந்த கதிராயி பெருமாளே படுத்திருக்காரு.
நான் பாதையில போனாலும் பாதையில போனாலும் தேவி அன்பா,
காசு படைங்க போய் உட்காருங்க, காசு படைங்க போய் உட்காருங்க, கூத்து இருக்குது. ஆமா கண்ணு, கும்பிட்டு போய் உட்காருங்க, உட்காருங்க. கொண்டா கொண்டா போடு சாமி, கொண்டா போடு சாமி. கும்பிடுங்க போங்க. போட்டு கும்பிட்டு போய் உட்காருங்க. வா வா கூட கூட ஓடி ஓடி சாமி.
இன்னைக்கு என் பத்தாவும் போய்மடியே, என் பத்தாவும் போய்மடியே.
ஆமா கும்பிடுங்க, தோட்டம் தோட்டம் கும்பிடுங்க.
நான் 10 சுற்று பட்டிழந்தை, பவன நகை நான் இழந்தை.
ஆமா
இன்னைக்கு என்ன பார்த்த மக்கள் எல்லாம் என்ன பார்த்தா சகனம் என்பார், என்ன படுபாவி முண்டை என்பார்.
ஆமா வா வா ஓடியா பழகி வந்து கும்பிடுங்க. ஓடியா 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 சாமி, கூட போல ஓடியா ஓடியா ஓடி போங்க.
இன்னைக்கு எனக்கு சாலத்துல செஞ்சது
இன்னும் கூத்து இருக்குது, அப்படியே உட்காருங்க. கூத்து இருக்குது, உட்காருங்க. அப்படியே காசு உடைக்க அப்படியே உட்காருங்க.
எனக்கு வந்த பொண்ணியாரே,
ஆமா
எனக்கு ஒரு தவப்புகளும் மங்களையும்.
ஆமா கண்ணு, ஆமா கண்ணு,
என் மன்னவர் உள்ள மட்டும், என் மன்னவரே உள்ள மட்டும்
ஆமா. சபைக்கு போங்க, சபைக்கு போங்க.
எனக்கு செல்ல குறையில சவப்பு கல்லு பங்கமில்லை.
ஆமா கண்ணு, அங்க இருக்குது அப்படி. ஆமா கொடா கொடா போடுங்க போடுங்க.
இன்னைக்கு என் பொண்ணியாரு போய்மடியே,
ஆமா
என் நாட்டிலே எனக்கு செல்ல குறைஞ்சது சவப்பு கல்லு மங்களது. என் சாமி, ஐயோ நான் என்ன பாவம் இது எனக்கு வந்த சாமி
ஏ தம்பி,
அண்ணா
கடலுடைய அருகாமையிலே யாரோ ஒரு பெண்மணியாகப்பட்டவள் அழுது கொண்டிருக்கிறாள்.
அழுது கொண்டிருக்கிறாள்.
அன்னவள் யாராக இருக்கும்
தெரிந்த பிறகு எது வந்தாலும் பேசுவோம்.
தேடி பார்க்கலாம்.
பா
வா.
ஆடு பார்க்கலாம், இவ்வளவுதான் இருக்கலாம்.
ஐயோ சாமி,
அடியா கேடு கட்டவளே.
சாமியா.
தென்னை மரம்
எப்படி எப்படி எப்படி?
என்ன இடி இறங்கிருச்சா?
ஒரு குயில் போய் அடையும் மரம். அந்த குட்டை மரம் பட்டு போன, குட்டை மரம் பட்டு போன.
ஆமா.
இந்த பாவி சண்டாளி இந்த குயில் போய் எங்கடையும்.
அண்ணா, நாம என்ன கேட்டுக்கிற ஒரு குட்டத்தன்ன மரம்.
ஏ தம்பி, என்னடா பண்ணிட்டு இருக்கிற?
ஏன்னா
நீ என்னடா குமிஞ்சு குமிஞ்சு வாங்கிட்டு இருக்கிற?
ஒரு வருஷமா என்ன தேய்க்கலன்னா தேய்க்கட்டும்.
ஏண்டா என்னையா அது?
இப்ப என்ன தேய்ச்சாவா?
அடியா கேடு கட்டவளே, யார் அடி நீ?
அட மானமோ பூமியோ
வெடி வெடி பேச்சு தொலைகிட்ட மறுபடியும் என்ன மானத்து பேச்சு பேசிட்டு இருக்கிற?
ஓ மானமோ.
இந்த மரிசி பொழைக்கு வண்டி, இந்த மயிலி வரு பொட்டி வண்டி, அந்த மாய வர ஓட்டு வண்டி, இந்த மயிலுக்கா சீக்க என்ன
சரி,
அந்த மாலின வந்து வரும். நான் பிறந்த மாலியில அந்த மாறு கண்ட அம்மா கோடி வரும்.
அவன் மாறு கண்ணன் கோடி வந்தேன்னா நொல்ல கண்ணன் கோடி வந்தேன்.
ஏய் ஏ தம்பி, குளிரும் காய்ச்சலும் கூண்டோடு போனதுன்னு எண்ணி
ஆனா கேளு,
நாம என்ன கேட்டுட்டு இருக்கிறோம்?
இருந்தோம்.
இவன் மாறு கண்ணன் வர்றானோ நொல்ல கண்ணன் வர்றானோ?
ஏய் யாரு நீ?
ஏண்டானு இதை கேட்க
ஏ எதுக்காக நடந்துட்டு இருக்கிற?
அட சீமையோ பூமியோ அட சேர்த்து பொழைக்க வண்டி, இந்த செல்லி வரும் பொட்டி வண்டி, அந்த சீரால ஓட்டு வண்டி.
இளமையும்
இரு இரு, இது ஒன்னையும் கேட்கலாம்.
அட அந்த செல்லிக்கா சீக்க என்ன அந்த சீமை வந்து வரும். நான் பிறந்த மாரியில என் சீரால அம்மா கோடி வரும்.
அப்படி வளர்த்து பாட்டு ஒப்ப இருக்குது. ஏடா அண்ணா,
அண்ணா அண்ணா, இந்த ஒப்பாரி நான் எங்கேயோ கேட்டிருக்கிறேன்.
எங்க
போன வருஷம் இல்ல, மூணாவது வருஷம் இதே இடத்துல கேட்டிருக்கிறேன்.
மூணாவது.
கேட்டிருப்ப.
தலாப்பட்டு கோமாளி கோமாளி பாடுறது பாட்டு.
நீ பழக்கம் அவனுக்கு தெரியும்.
ஏய், நீ இங்க எப்படி தெரியும்? அடே ஓலி,
இவன் பேர் என்ன தெரியும்? நீ அவன் நீ யாரு?
டேய், யார் நீ?
யாரு? எதுக்காக நீ உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கிற?
உன் பேரு என்ன? எதுக்காக இப்படி கண்டுபிடிச்சாந்துட்டு இருக்கிற?
இது என் புருஷன்.
உன் புருஷா?
புருஷன் இல்ல, விளக்கமா இல்ல. ஏன் புருஷன்? ஐயோ அப்பா, இப்பதான் சேரி கிடைச்சா.
சொந்த பந்தம் நிறைய பேர் போனதா இருக்குது. ஏதி கிடைச்சி ஒவ்வொரு ஆளா வர்றாங்க.
அப்ப இவருக்கு பொண்டாட்டின்னா
ஆளுக்காரா கொஞ்ச நேரம் கம்முனு ஆயா.
யாருடா ஆளுக்காரன்?
அட வராத சொந்தத்துக்கு ஆளு விட்டு சொல்லி விடுங்க.
அப்ப நாங்க வந்து இளவு சொல்ல போறீங்க.
அட பார்க்காத சொந்தத்துக்கு, அட பார்க்காத சொந்தத்துக்கு 10 பேர் விட்டு ஐயா ஆயா ஐஸ் பொட்டி ஒண்ணு கொண்டாங்க.
ஏ ஐடியா வருமன்றியா?
வியாபாரத்துக்கா? ஏ தம்பி,
ஐஸ் பொட்டி ஐஸ் வர மாட்டா.
பின்ன
அட கரண்டில் சொருவாங்களே, கரண்டில்.
கரண்ட்ல சொல்லுனாக்க போக விட்டுருவோம் வீட்டுக்காரை.
இந்த கண்ணனுக்கு மனைவி என்று சொல்கிறார். அப்படி என்றால்
அப்ப நம்ம அம்மா தான் இருக்கணும்.
அம்மா நீ போல
நம்மை பெற்றெடுத்த தாயார் இவள்தான். இந்த கேடு கட்டவளத்தான் இவ்வளவு நாளும் தேடிக்கிட்டு இருந்தோம்.
ஆமா,
அட ஈ முக்கிதாடா, ஈ முக்கிதாடா.
நீ மொக்காத என்ன பண்ணுவோம்?
ஏ அப்பா, பூச்சி மரத்தை கொஞ்சம் கொண்டாங்க.
பூச்சி மருந்தா
ஏ தம்பி,
செண்டா செண்டா.
செண்டு
ஐயோ மாரிமுத்தண்ணா, செண்டு வாங்கிட்டு வா.
அதாவது
எத்தனை செண்டு செண்டு நானே பூரா சதுரடி கணக்கா போச்சு, செண்டு கணக்கெல்லாம் இல்ல.
அவ வரமாட்டான்.
தம்பி, நம்ம பெற்றெடுத்த தந்தையார் யார் என்று எண்ணி இருந்தோம். மகாவிஷ்ணு கையில் ஆகப்பட்டான். அண்ணவனை கொண்டு மடித்து விட்டோம். இப்ப நம்மளை பெற்றெடுத்த தாய்
இப்ப எல்லாம் செண்டு கிடையாதும்மா, சதுரடி கணக்கு.
ஐயோ அப்பா,
அந்த சைடு
அட சண்டாளா, 1 ஏக்கர் 40 செண்டு எடுத்து சதுர அடியில தான் மாட்டிக்கிச்சு.
9 லட்சம் கேக்குறாங்க சொல்றிய.
9 லட்சம், 9 லட்சம் கரைத்து 9 லட்சம்.
இந்த கன்றாய் பெருமாள் சத்தியமா 9 லட்ச ரூபா அந்த அட்டை கிரையம் பண்ண முடியுமா?
அப்புறம் செண்டு கணக்கு போடுற, சதுரடி கணக்கு போடு.
அதுதான் மாட்டிச்சு.
ஏ அவன் சண்டை சொல்லிட்டு இருக்கிறான், நீ எந்த சண்டை சொல்லிட்டு இருக்கிற?
இவன் செண்டு கேக்குறாள, பணத்துக்கு போடுற
உனத்துக்கு போடுற சண்டை.
செண்டு மேல
செண்டா?
ஐயோ சாமி, என் கூட்டுக்காரருக்கு நிது கொண்டாந்து தெளிங்க நிது.
நிதிங்கிறது எங்கப்பா இருக்குது?
அட பன்னீர்
ஏ தம்பி,
கத்தி போட்டு கத்தி போட்டு சுந்தரா
அண்ணா,
இவளை பார்க்கும் போது இவ்வளவு
கத்தி போட்டு இவன் தான் பட்டாங்க.
இவதான் நம்ம அம்மா, இவதான் நம்ம அம்மா.
அழகோடு இருக்கிறான்.
ஆமா ஆமா, தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்ச போச்சு தெரியாத போச்சுன்னு இந்த ஆளுக்காரங்க யாருன்னே தெரியலையா?
அதனால இன்னவளை கட்டி சேர்ந்து நம்முடைய காமத்தை எல்லாம் தீர்க்க வேண்டும். எவ்வளவுதான் ஒரு அழகோடு இருக்கிறான் பார்த்தீங்களா?
அளவுக்கு வந்தாளுங்களா? ஓரமா உட்காருங்கப்பா.
இளவுக்கு வந்தமா
இளவுக்கு வந்தவங்களா நாங்க? ஏண்டி எங்களை பார்த்தா இளவுக்கு வந்த மாதிரி தெரியுதா?
எங்களை பார்த்தா உனக்கு இளவுக்கு வந்த மாதிரி தெரியுது.
பாவம் பாவம் சண்டாளுங்க ரெண்டு பேர்த்துக்கு அம்மா போட்டிருக்க மாட்டேங்குது மூஞ்சல. புள்ளி புள்ளியா புள்ளி புள்ளியா எந்திரிச்சு போச்சு ஆயா.
அம்மா போட்டு
எங்க பிறந்த பிறவியே இப்படி தாண்டி.
இது எங்க அழகின் ரகசியம்.
அதனால
பாவம் யார் பெத்த பிள்ளையோ. அட சனி போனா ஒன்னா போவாதுடா.
அப்ப எங்களையும் சேர்த்து கொண்டு போய் சொல்றியா? அண்ணா, இவளை இதுக்கு மேல ஒருத்த விடக்கூடாது.
நம்மளும் கூட அனுப்பி விட்டுருவான். ஆமா.
என்ன பண்றீங்க?
முதல்ல நீ ரெடி பண்ணு, எப்படி இருக்குதுன்னு சொல்லு, அப்புறம் நான் வர்றேன். இல்லாட்டி போனா நான் ஆள் வச்சுக்கிறேன்.
ஆனா முன்ன பின்ன நோவு இருந்தா நீ போய் சேருங்கடியா.
தம்பிக்கு முன்னாடி நீ தான் அனுப்புறதுக்கு ரெடியா இருப்பியாட்டு.
ஏயா
கூடவே கை தோட்ட பெருசான வச்சுக்கிறணும். காமங்கள்
ஏயா சொந்த பந்தமெல்லாம் யாரும் இல்லையா? ரொட்டி வாங்கிட்டு வந்தீங்க, சோறாக்கி விடாதீங்க.
ஏன்னா ஒட்டிக்கார காலே இந்த கலரா இல்ல இத தோணையா?
ஓய், இதே கலர் தான்.
கலர் தான்ப்பா, கலர். பெண்களுக்கு கலர் அப்படிதான் இருக்கும்.
ஆமா,
ஐயோ அப்பா, எங்க அப்பா மட்டுக்கு ஆள் விட்டனே.
என்னாச்சு?
எங்க வீட்டுக்காரர் செத்த ஒன்னையே சொல்லிவிட்டேன், சோறு கீறு கொண்டாந்து வச்சிடாதீங்க, பாலா போன சோத்தைத்தான் வச்சு போறோம் தங்குறோம்.
என்னன்னு
25 ரொட்டியும் கெட்டி சட்னியும் கொண்டுகிட்டு வாங்கன்னு சொல்லி
இவ்வளவு ஒரு ஏத்தம் இள வீட்டுல கேட்கறது,
ரொட்டி போதுமா? குருமா குழம்பு காட்டியா இல்ல சிக்கன் மட்டன் குழம்பு காட்டியா?
எப்ப ஆறாயா சோறு திங்குறேன்.
இள வீட்டுல கேட்கறது வயசு.
அனுப்புக்கு சாப்பிட்டு அளவுலாம் தான்.
இவளை விட்டு வைக்க கூடாது. இவளை கட்டி சேர்ந்து காமத்தை தீர்க்கணும்.
ஏப்பா
ஆமா
அவளுக்கு நம்ம கணவனையும் கொண்டுட்டோம்.
உண்மையா இல்லையா?
ஆமா
இனிமேல் இவள்தான் நமக்கு மனைவி.
ஆமா,
மின்னாறு.
யாரு
எங்க அண்ணன்
முத நானு
சரி, என்னான்னு பாத்துக்கிட்டு நீ அப்புறம் யாரு நீ?
என்னங்கிறது தெரிஞ்சிட்டு.
உன்னுடைய கணவனை கொண்டு வடித்தவனே நான் தான்.
நீயா?
ஆமா. என்னடி என்னடி எதுக்குற கேடு கெட்டவளே, உன்னைத்தான் தேடிக்கொண்டிருந்தோம்.
என்ன எதுக்குற?
உனக்கு முன்பதாகவே என் கணவன் தகப்பட்டுக்கிட்டோம்.
நான் யாருன்னு தெரியுதா? இவர் என்னுடைய கணவராகிய எம்பெருமான் கிருஷ்ணன்.
சரி,
அவருக்கு மனைவியாகிய நான் தான் சத்தியபாமா. முன் யுகத்திலே நான் பூமாதேவியாக அவதாரம் எடுத்தவன்.
தெரிஞ்சு போச்சு,
தம்பி
தெரிஞ்ச போச்சு,
இப்ப உண்மை வந்துருச்சு.
இப்பதான் தெரிஞ்சு போச்சு.
ஆமா
உண்மை தெரிஞ்சிச்சு,
தெரிஞ்சு போச்சா?
அண்ணா, ஏதோ ஒரு போச்சுன்னா விடுனா.
தெரிஞ்சு போச்சு. உன் யுகத்திலே பூமாதேவியாக பிறந்து நம்மை பெற்றெடுத்தவளே இவள்தான்.
ஆமா,
இவளை கட்டி சேர்ந்து நம்ம காமத்தையெல்லாம் தீர்க்க வேண்டும்.
தீர்க்க வேண்டும்.
அட இந்த காசை புடிங்கடா, காசை புடிங்கடா.
என்ன எல்லாத்தையும் பொதுவா எல்லாத்தையும் புடிங்கிறாங்களே, என்ன ஆம் சொல்றேன்.
நீ சண்டை மூட்டி விட்டுறியா?
ஏய், ஏதா உன்னாலதான் நான் வந்து தூரத்துக்கு
அடியா பாபா.
என் கணவரை கொன்றது நீங்க தானா?
ஆமா.
நாங்களே தான்.
இப்ப கணவனை கொன்றது மட்டும் என்னடி, உன்னை மட்டும் விட்டு வைக்க போறோமா?
ஒண்ணு மட்டும் விட போறோமா?
ஐயோ சாமி,
ஏய் ஏய்,
அட சும்மா போவாத.
பாரு,
இருத்த கொஞ்ச நேரம் நின்னு அளவுக்கு வந்துக்கிறேன். கட்டி பிடிச்சி அழுவுறதில்ல.
காட்டி போய் பாவம்.
போற வேகத்தை பார்த்து அழுவுற மாதிரி தெரியுது.
அட கிட்டவா. ஐயோ அப்பா, கொடைய கீழே வச்சிரு. இங்க வா. பொம்பளைங்க அளவுக்கு, பொம்பளைங்க அளவுக்கு போனா புடிச்சு அழுவணும்.
ஏய் ஏ குணா,
நம்மளுக்கு முன்ன ஒரு ஆள் முந்திட்டாரு.
போற தேரம்
அவரும் என்னமோ சொல்லுவாங்களாம் காட்டின்னு கொடைய வச்சுட்டு வர்றாரு.
அடியே பாபா, இனிமேல் நீதான் எனக்கு மனைவி, நான் தான் உனக்கு கணவன்.
வாடி.
கட்டி அணைந்து காமத்தில் நான் தீர்க்க போறேன்.
பெத்த தாயை பார்த்து உன் யுகத்துல பூமாதேவியா இருந்தல்ல, அப்ப என் கணவர் பன்றியாக அவதாரம் எடுத்து வந்து,
ஏண்டி
நான் ஒரு பெண் பண்ணியா?
ஆமா, அப்போ ஆக்கியதனை கொள்வதற்காக வேண்டி என் கணவராகிய எம்பெருமான் பன்றி அவதாரம் எடுத்து அந்த ஆக்கியதனை கொன்று மடித்தார். அப்போ அவருடைய அழகுல மயங்கி அவருடைய அழகில ஆசைப்பட்டு நான் ஒரு பெண்மணி,
நான் ஒரு பெண் பண்ணி, பெண் பண்ணி
பெண்ணாக இருந்தவன் நான். அவர் இருப்பது பன்றியின் முகம்.
சரி,
நான் ஒரு பெண் பன்றியாக உருவத்தை மாறி என் கணவரோடு சேர்ந்ததனால் நரகத்துக்குள்ள பிறந்தது நீ நரகாசுரன்.
நரகாசுரன்,
முருகம் என்றால் பன்றி. அந்த முருகமும் முருகமும் ஒன்றாக சேர்ந்ததனால் நீ முருகாசுரன் என்று பெண்ணாக பிறந்தாய். நீங்க ரெண்டு பேரும், நீங்க ரெண்டு பேரும் எனக்கு பிள்ளைகள்.
ஆமா,
பெற்ற மகன் நான் தாய். என்னை பெண்டால வருகிறீரே, இது
வேண்டாம்பா.
அடச்சை!
நியாயமா?
ஏண்டி நாய்க்கு பெயர் முத்துமாலையா, விளக்கமாத்துக்கு பெயர் பட்டு கொஞ்சமா? ஏண்டி கேடு கட்டவள, பெத்த தாயா நீ? பெத்த தாயாகப்பட்டவள் பிறந்த குழந்தையை தனிமையில் தன்னம்பிக்கையை விட்டு வருவாளா?
பெற்ற தாயாக இருந்தா குழந்தைகளை இப்படி பெற்றமே, இந்த குழந்தைகளை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசையோடு பாசத்தோடு எங்களை அதாவது வளர்த்து வாழ்வுமாக்கி தாய் தந்தை என்ற பெயரோடு எங்களை அப்பா அம்மா இருக்கிறாங்க அப்படின்ற வார்த்தையோடு எங்களை வளர்த்திருப்பேன்.
ஒரு யுகம் ரெண்டு யுகம் இல்ல, ஏண்டி 3 யுகமா தேடிக்கிட்டு இருக்கிறோம், இப்பதான் வந்து அகப்பட்டு இருக்கிறோம்.
ஒரு யுகமா ரெண்டு யுகமா மூன்று யுகமா உங்களை தேடிட்டு இருக்கிறோம்.
அதனால கட்டி சேர்ந்து காமத்தில் நான் தீர்க்க போறோம். இனிமேல் எனக்கு தாய் கிடையாது, நீதான் எனக்கு மனைவி. உன்னை கட்டி சேரத்தான் போகிறேன்.
மரியாதையா சொல்கிறேன், உங்களுக்கு உயிர் மீது ஆசை வேண்டும் என்றால் ஓடிவிடுங்கள்.
ஏய்,
இல்ல என் கோபத்துக்கு ஆளாக கூடாது.
உன்னுடைய கோபம் எங்களை என்னடி செய்யும்? என்று காலோடு சுரங்கி ஒரு கம்மநாட்டி பொம்பளை இருந்திருந்து உன்னால் என்ன ஆகும்? ஒழுங்கு மரியாதையா சொல்றேன், எங்களுடைய ஆசைக்கு இணைந்து விட்டால் எங்களோடு இருக்கலாம் கூடி, இல்லைன்னா கனவு போன இடத்துக்கே நீ போய் சேர்ந்துக்குவ.
ஓடிவிடுங்க.
என்ன ஓடி விடுவதா? உத்தர விடுவதா?
யாரு?
படுபாவிகளே, பெற்ற தாயை பெண்டாள நினைத்த உங்களுக்கு
ஆமா.
தாயாலவே உங்களுக்கு மரணம் ஏற்பட்டது. உலகத்திலே சத்தியபாமா என்றால் சத்தியம் தவறாதவள். என் கணவர் உயிரை நான் இப்போது எழுப்புகிறேன்.
ஆமா.
கண்ணே, மகனே, கண்ணே, நரகாசூரா, முருகாசூரா, கண்ணே, மகனே, சத்தியபாமா, எங்கே நம்ம பிள்ளைங்க ரெண்டு பேரும் இருந்தாங்களே?
சுவாமி, சுவாமி, நீங்க மூர்ச்சியாய் இறந்து விட்டீர்கள்.
ம்
உங்களை மடிமேல் எடுத்து வைத்து அழுகும் போது அப்பொழுது நரகாசுரன் முருகாசுரன் என்பவர், நீதான் என்னை பெற்ற தாயா, 3 யுகங்களாக உன்னை தேடி வந்தேன், உன்னை பெண்டாள வேண்டும், உன்னை கட்டிச் சேர வேண்டும் என்று காமத்தோடு ஓடி வந்தார்கள். கோபமானது என் கணவரை மடித்த நீ இப்பொழுது என்னை பெண்டாள வருகிறாரா என்று நான் சூலாயுதத்தினால் மடித்து அவர்களை சாய்த்து விட்டேன் சுவாமி.
ஆடி சேவகா.
அவசரக்காரி பாருங்க, ஒரு பிள்ளைய பெத்து விட்டா மட்டும் பத்தாது, அந்த பிள்ளைய பாங்கா வளர்க்கிற விதம் தான் அது நல்ல பிள்ளைங்களா கெட்ட பிள்ளைங்களா மாறுறது.
தாயோட வளர்ப்பு.
தாய் தந்தையினுடைய வளர்ப்பு தான்.
ஆமா.
5 வயசுல அறம் என்று கல்வி கற்க கல்வி சாலைக்கு அனுப்பணும். அது கல்வி முடித்து வந்த உடனே அதுக்கு ஒரு தொழிலை அமைச்சு கொடுக்கணும். அந்த தொழிலை அமைச்சு கொடுத்த உடனே அதுக்கு ஒரு துணை தேடி விடணும். ஒரு பெண்ணை துணை தேடி விடணும். இது பெற்றவங்களோட கடமை. வருமானம், ஒரு குடும்பம், ஒரு வீடு, அதுக்கு ஒரு தொழில் அமைச்சு கொடுத்தா அதன் பிறகு அது பின்னாடி நாம போனோம்னா நம்ம அந்தி காலத்தை அது காப்பாத்தும். இந்த பையனை நாம பெத்தோம் வளர்த்தணுமா, 4 வேதம் 6 சாஸ்திரம் 64 கல்விகளை கற்றுக் கொடுத்தோமா, நல்ல ஒழுக்கங்கள் அதுக்கு தெரியுமா? அது வயசு தான் ஆகி போச்ச வழிக்கு அறிவு வளரல.
அறிவில்லை. எழுப்புறீங்க.
அதனால என்னை எப்படி உயிர் எழுப்பினியோ அதே மாதிரி அவரையும் உயிர் எழுப்பு. எழுப்பு எழுப்பு.
பிள்ளைங்க ஒரு தப்பு பண்ணா
பிள்ளைங்களை கொல்ற அளவுக்கு நீ அவ்வளவு கொடும்பாவி ஆயிட்ட.
தவறு செஞ்சா பத்த மன்னிக்கிறது இல்லையா?
வேற அப்படித்தான் இருக்குது.
பெத்தமன பித்து
உன்னை இன்னார் வரைக்கும் செத்து போய் கிடந்து பூச்சி மருந்து போட்டு நான் தான் பாத்துக்கிட்டு இருந்தேன்.
பூச்சி மருந்து என்ன முளை செடியா? செண்டடிச்சு விடுங்களா?
எழுப்பிவிடு.
உன்னை இரு, இன்னொரு
ஆனா
பாய் யார விடுறோம்?
தாரம் இன்னும் நேரம் இருக்குது இரு.
பாய் யார விடுறோம்?
இந்த பாயே எடுக்க கூடாது.
தினவுல கூத்து விடுவாங்களா கொஞ்ச நேரம் இரு.
இந்த பாய் எங்களுக்கு தான் சொந்த கம்படு.
ஏய் பையனை எழுப்பு.
அப்படி போட்டு போட்டினா கனவுல வருவா. அப்படி
ஏய் பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு, பிள்ளைங்களுக்கு தெரியாது.
நான் கொஞ்ச நேரம் ஒரு பாய் வேணும்னு நீ பாரு.
எழுப்பிவிடு, எழுப்பிவிடு. என் பிள்ளை, என் பிள்ளை எழுப்பிவிடு.
எழுப்பு. என்னை எப்படி உயிர் எழுப்புனீ அதே மாதிரி எழுப்பு.
என்று சொன்ன அம்மா
ஏய் எழுப்பி விடுன்னா வந்தாலும் புழக்க போடுமா. நம்ம வாண்டா, நமக்கு என்னத்துக்கு அந்த வம்பு? பெரிய மனுஷன் வாயில் நம்ம கொண்டு இல்ல உயிர் கொடு.
எழுப்பி விடுத்தா நானே எழுப்பி எழுப்பி
ஏய் உயிர் கொடு. ஏய் அவங்களுக்கு ஐடியா கேட்காத.
எழுப்பிவிடு.
அவங்கிட்ட என்ன ஐடியா கேட்க? அவங்கிட்ட என்ன ஐடியா கேட்டு நான் சொல்றேன் கேளு. எழுப்பி விடுன்னா புழக்க போடுமாங்க அவங்க.
என் பிள்ளைங்க நான் எழுப்புவேன்.
இல்ல நானே எழுப்பி எழுப்பி பாக்குறேன், எங்க எந்திரிக்கிற
ஏய் கச்சா புச்சான்னு பண்ணுங்க இருக்குது.
ஓ நமச்சிவாயம்.
பாப்பா எந்திரி.
அம்மா
அம்மா, அம்மா, தாயே,
மகனே மகனே,
அம்மா.
100 ரூபா கிளம்பும்.
இப்ப தாயவே பெண்ணால நினைச்சதுனால் தாய்க்கு அகோர கோபம். எப்பேற்பட்ட பையனையும் பெக்க முடியும், வளர்த்த முடியும். புருஷனா பிள்ளைங்களா வீட்டுல இருக்கிற குடும்பம் அந்த அம்மாளுக்கு அடக்கமா இருக்கணும். அந்த அம்மாளை எவன் எதுக்குறானோ அவனை கொல்றதுக்கும் தெரியும் அந்த தாய்க்கு. தாய் கொன்று விட்டால் தந்தை நான் எழுப்ப சொன்னேன், உயிர் பெற்று விட்டீர்கள். இனிமேல் படிக்கு எங்களோட இருங்க.
விளக்குமா
தம்பி.
ஏனென்றால் 3 யுகத்துக்கு முன்பதாக எங்களை பெற்றெடுத்து தனிமையில தாய் தந்து விட்டு விட்டார் என்று உங்கள் மீது கோபம் தான வழியே நாங்க இறந்து மீண்டும் உயிர் பிழைத்தபடியா எங்களுக்கு நல்ல குணம் வந்து விட்டது.
ஆஹா.
அதனால் இந்த மகாவிஷ்ணுவுக்கும் இந்த பூமிதேவிக்கு நாங்க பிள்ளையாக பிறந்து, அதாவது நாங்க மாண்டவர் பிழைத்தால் இந்த மண்ணுலகம் இடம் கொள்ளாது, நாங்க செத்தவர் பிழைத்தால் இந்த சீமையே இடம் கொள்ளாது.
இடம் கொள்ளாது, இடம் கொள்ளாது.
அதனால நாங்க இறந்தவர்கள் இறந்ததாக இருந்தாலும் எங்களுக்கு ஒரு வரமாகப்பட்டது தர வேண்டும்.
ஆகட்டும், என்ன கேளு.
அதாவது இந்த மகாவிஷ்ணுவுக்கும் பூமாதேவிக்கும் பிறந்த பிள்ளை எங்களுக்கு ஒரு பிள்ளையை தாயாகப்பட்டவர் பேணி எப்படி வளர்க்கிறாளோ அதுபோல எங்களுக்கு ஒரு நாளும் எங்களை நாங்க சீராட்டி வளர்க்கவில்லை. அதனால நாளைக்கு வர பூலோக, அதாவது கலியுகத்திலையும் ஆமா
நீங்க செத்த நாளை
கொண்டாடணும்.
எங்களுடைய நினைவு மக்களுடைய மனதில் நிலைத்து நிற்கணும்.
இந்த மாண்ட நாளை நினைவு நாளா ஆக்கணும்.
ஆமா. ஆமா.
அது ஒரு திருவிழாவா ஆக்கணும்.
ஆமா.
என்ன
உலக மக்கள் அனைத்து பேர்களும் அதாவது ஐப்பசி மாசம் அமாவாசை தினம்
சின்ன வயசுல இருந்து ஒரு எண்ணெய் வச்சதில்ல, ஒரு புத்தாடை உடுத்தினது இல்ல.
ஆமா. அணிவித்ததில்ல.
யாரு நாங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு அந்த மாதிரி செய்யல.
ஆமா.
நீங்க செத்த தேதிய
எங்களுடைய நினைவாக பூலோகத்தில வரக்கூடிய மக்களும் நாளைக்கு ஐப்பசி மாசம் அமாவாசை திதி என்று நாங்க இறந்த தினத்தை தீபாவளி தினமாக எல்லோரும் அதாவது எண்ணெய் இட்டு அதாவது
எண்ணெய் தேய்ச்சி தண்ணி ஊத்தி புத்தாடை புதுசா ஒரு துணி எடுத்து கட்டி அதை திருவிழாவை கொண்டாடணும்.
அணிவித்து திருவிழாவாக கொண்டாடணும்.
நரகாசுரனை கொன்னோம், அதனால நர தீபாவளி.
ஆமா.
நரகாசுரனை கொன்ன தேதி நர தீபாவளியா பூலோக மக்கள் எல்லாம் கொண்டாடட்டும்.
உங்களுக்கு பிள்ளையாக பிறந்ததுக்கு எங்களுக்கு இந்த வரத்தை தர வேண்டும் சுவாமி.
சரி, அப்படி ஆகட்டும், அப்படி ஆகட்டும்.
நர தீபாவளி என்று சொல்லிட்டோம். ஆனா இந்த தீபாவளியை எப்படி கொண்டாடுறது?
அதாவது கையிலே வைத்திருக்கிற பட்டாக்கத்தி, அந்த பட்டாக்கத்தி பட்டாசாக வெடிப்பார்கள்.
கத்தி
ஓஹோ, உலக மக்கள்.
அதனால நரகாசுரன் வத பாமா ருக்மணி சபதம் என்னும் நாடகம் இனிதே நிறைவேறிடுச்சு. எல்லாம் ஒரு நாள் சோறா கைத்தட்டு பார்க்கலாம். கைத்தட்டு கைத்தட்டு. அம்மா.